எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் போதும், வீட்டில் ஏன் பணக்கஷ்டம் கடன் வருகிறது என்று கண்டுபிடிக்கலாம். இதை கலந்து இந்த மூலையில் வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் ஒரு சில விஷயங்களை வீட்டில் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த எலுமிச்சம்பழத்தை குறி சொல்ல போகும்பொழுது, குறி கேட்க போகும்பொழுதோ இல்லை நம்ம கோவிலுக்கு போகும்பொழுதோ நமக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுப்பாங்க. அம்மன் மடியிலேருந்து வச்சிருந்து கொடுப்பாங்க. திடீர்னு அவங்களாவே நம்ம வந்து ஒரு பழம் கொடுக்கலனாலும் அவங்களாவே ஒரு பழத்தை நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம என்ன செய்யலாம்? நிறையா வந்துச்சுன்னா நான் ஒன்று சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆல்ரெடி நினைக்கிறேன். ஒரு மாலையே எடுத்து சில பேர் இந்தாங்கம்மா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாலையே கொடுத்துருவாங்க. அதை நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஊறுகாயாக தயார் பண்ணி முதியோர் இல்லங்களுக்கு அந்த ஊறுகாயை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன் ஆல்ரெடி உங்களுக்கு. அடுத்தது என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பழம் தான் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் எடுத்துகிட்டு வந்து நம்ம அதை வைக்கணும். நம்ம வீட்டில் நல்ல சக்தி இருக்கா, கெட்ட சக்தி இருக்குதா, நெகட்டிவ் வைப்ரேட் இருக்கா, வைப்ரேஷன் இருக்கா, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இப்போ நேர்மறை எதிர்மறை இல்லைங்களா? பாசிட்டிவ் நெகட்டிவ்னா நேர்மறையான ஆற்றல், எதிர்மறையான ஆற்றல் அப்படி எதனா இருக்கான்னு அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம பார்ப்போம். ஒரு சிலர் சொல்கிறது உண்டு, நான் நிலைவாசலில் வைக்கிற எலுமிச்சம்பழமே எங்கள் வீட்டில் அழுகி போயிடுதுமா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் அந்த பழம் உள்வாங்கிக்கிச்சுன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப நீங்கள் அந்த பழத்தை வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த அந்த நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தி எல்லாம் அது உறிஞ்சிக்கும். அதை விட இன்னொரு விஷயம்னா, அதை இந்த பூஜை அறையில் நம்ம எலுமிச்சம்பழம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழமும் காஞ்சி போகுது அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப நல்லது தான். நம்ம வீட்டில் எந்த ஒரு கெட்டதும் இல்லை, யாருடைய பொறாமை, ஒரு பொச்சரிப்பு குணம் யாரோடதும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மனசில் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். நீங்களாவே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் மடியில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த பழத்தை அம்மாவே துர்காதேவியே நம்ம வீட்டுக்கு வந்தால் மாதிரி ஒரு அர்த்தமாகும். எந்த அம்மனாக இருந்தாலும் சரிதான், உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற எந்த அம்மனாக இருந்தாலும் அந்த அம்மன் மடியில் வச்சு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும்.
எப்போவுமே பார்த்துக்கோங்க, வீட்டில் எலுமிச்சம்பழம் என்பது வீட்டில் எந்த நேரமும் இருக்கணும். சரி, நான் இந்த வீடியோவில் ஒரு டம்ளர் தண்ணீர் போதும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சின்னதாக ஒரு விளக்கு ஏற்றுறேன், அதில் டைமண்டு கற்கண்டு போட்டு ஏற்றுறேன். உங்கள்கிட்ட அதெல்லாம் காமிச்சிட்டு செய்கிறேன் தான். அடுத்தது இது என்னென்னா, இப்போ நான் சொல்கிறேன்ல, ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு டம்ளர் தண்ணீர்லேயே நம்ம தெரிஞ்சிடும் ஏன் நம்ம வீட்டுக்கு கடன் வருது, ஏன் நம்ம வீட்டுக்கு வந்து பணம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்ற பட்சம் நம்ம அந்த தண்ணீரில் தெரிஞ்சிடும். அதற்காகத்தான் நான் அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் கூட இதையும் சேர்த்து வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்னன்னு இந்த வீடியோவில் வர வர பாருங்கள். ஆனால் ரொம்பவும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. நடுவில் நிறைய உங்களுக்கு நான் வந்து ஆன்மீக டிப்ஸு, நடுவில் பூஜை அறை குறிப்புகளும் நிறைய நான் சொல்லுவேன். ரெண்டாவது இந்தமாரி வீடியோ எடுக்கும்போது கூட நீங்கள் கவனிப்பீங்க. இப்போ நான் பச்சை கற்பூரம் அந்த விளக்கில் நான் போட்டிருக்கேன். சின்ன வெள்ளி விளக்கு தான் என் இது. நான் திட்டமாக, ஏன்னா வாஷ் பண்ண ஈஸியாக இருக்குன்றதுக்காக பெருசு வாங்காமல் சின்னதாக தான் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். வெள்ளி விளக்கில் எப்பவுமே நெய் விட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், அதில் டைமண்டு கற்கண்டு திரி, இது கூட ஒரு தாமரை திரி, தண்டு திரி இருந்தால் இன்னுமே நல்லது. அது கூட ஒரு மல்லிகைப்பூ சேரும் பொழுது அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேர்மறையான ஆற்றல் தான் அந்த இடத்துல இருக்கும். நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நம்ம இந்த மாதிரிலாம் செய்கிறோம், நம்ம வீட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. இப்போ ஒரு சில விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு. ஒரு விபத்தே கூட நம்ம நினைப்போம், நம்மளுக்குப்பா நல்ல வேளை நம்மளுக்கு எதுவும் ஆகலைன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு என்ன தோணும் தெரியுமா? இதற்காக தான் கோயிலுக்கு போகிறது, இதற்காகத்தான் நம்ம விளக்கேற்றுறது, நம்மளுடைய கர்மாக்கள் குறையப்படும், நம்மளுடைய பாவங்கள் குறைக்கப்படும். எந்த ஒரு விஷயமே கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்கனாலே நம்மளுடைய கர்மாக்கள் குறைந்து விடும். அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கம்முனே அமைதியாகவே இருந்து பாருங்களேன், உங்களுடைய பாவங்கள் அனைத்தையுமே அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு அர்த்தம். இதை ஒன்று நல்ல மனசில் நினச்சிக்கோங்க. ரெண்டாவது, மன நிம்மதி இல்லை, மன கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. இப்போது நான் வந்து ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சில்வர் டம்ளர் நான் பூஜைக்காகவே இந்த பூஜை அறையில் எப்போவுமே அதில் காசு போட்டோ, இந்த கிராம்பு, பட்டை, லவங்கம், இந்த ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு நான் அந்த டம்ளரை நான் வச்சுருப்பேன். நீங்கள் அந்த மாதிரி சில்வர் டம்ளர் பயன்படுத்தாத, எச்சில் படாத டம்ளர் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கண்ணாடி டம்ளரில் நல்ல ரிஃப்ளெக்ஷன் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்ணாடி டம்ளர் ரொம்ப நல்லது. இந்த கண்ணாடி டம்ளரில் கொஞ்சம் அந்த ரொம்ப வழிய வழிய நம்மளால் எடுத்துகிட்டு போய் வைக்க முடியாது. இது நம்ம பூஜை அறையில் உட்காந்து இது நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக இதை நம்ம செய்கிறோம். நம்ம வீட்டில் இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், பணப்பிரச்சனை தீரணும், கடன் ஏன் வருது, அதற்காக தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் என்னைக்கு எதை எப்போ வேணாலும் இதை நீங்கள் பண்ணலாம். நாளைக்கு கூட பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இதை காலையில் நீங்கள் செஞ்சு இதை நான் சொல்கிற மூலையில் வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
இப்போ அது கூட அந்த டம்ளர் தண்ணியில் நான் பாருங்கள் கல்லுப்பு கொஞ்சம் தான், ரொம்பலாம் எடுக்கலை நான், கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு தான் நான் போட்டிருக்கேன். இதை நீங்கள் போடும் போதே ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே போடுங்க. எப்போ நீங்கள் கல்லுப்பை கையால் தொடுறீங்களோ அப்போல்லாம் அந்த கல்லுப்பை தொடும் போதெல்லாம் மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டே தொடுங்க. அந்த அம்மாவை தான் நான் தொடறேன், அந்த அம்மாவை என் கையில் படுறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே நீங்கள் இதை செய்யுங்க. இந்த தண்ணியில் இந்த உப்பை போடும் பொழுது எங்கள் வீட்டில் ஏன் கடன் வருது, எனக்கு ஏன் பணப்பிரச்சனை இருக்குது, எனக்கு ஏன் பணம் வந்து பற்றாக்குறையாகவே போயிட்டுருக்கு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த தண்ணியில் அந்த கொஞ்சம் கல்லுப்பை போட்டு அது மேலே ஒரு மலர், எப்போவுமே ஒரு ஒரு விஷயம் நம்ம மலர், மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நல்லா உண்டு பண்ணும். அதனால தான் நான் மேலே வந்து அந்த மஞ்சள் கலந்த அந்த சாமந்தி பூவை நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட மல்லிகைப்பூ இருந்தால் கூட அதில் போடலாம், தவறு கிடையாது. ஒரு ரோஸ் இருந்தால் போடலாம், இல்லை அரளிப்பூ இருந்தால் போடலாம். அதெல்லாம் நீங்கள் போட்டு நான் சொல்கிற அந்த எந்த மூலையில் இதை நீங்கள் வைங்க. எந்த மூலையில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலை. அப்போ அந்த தென்மேற்கு மூலையில் ஏற்கனவே நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோம்னா அதுவான அது இருக்கட்டும். இந்த தென்மேற்கு மூலையில் இதை வைங்க. அப்படி சப்போஸ் உங்கள் தென்மேற்கு மூலை எனக்கு தெரியல, அந்த இடம் எங்கே வைக்கணும்னு எனக்கு புரியலமான்னு சொல்கிறவங்க பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் வைக்கும்பொழுது, பூஜை அறையில் வைக்க முடியலனாலும் சமையல் அறையில் வைங்க. சமையல் அறையில் வைக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த டம்ளர் ஒரு 3 நாளைக்கு அப்படியே இருக்கட்டும், இது மூடணும்னு கூட அவசியம் இல்லை. என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணீர் கல்லுப்பு கலந்த தண்ணி என்ன பண்ணுன்னா, வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவான அந்த நேர்மறையான ஆற்றலை உள் வாங்கிக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. எது ஒன்றுத்துக்குமே நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறேன், நான் தான் விளக்கேற்றிட்டேனே, எனக்கு என் பிள்ளைங்களுக்கு எதுவும் நடக்காது, நல்லா இருப்பாங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வைங்க. அந்த நம்பிக்கையை நம்ம வைக்க வைக்க நம்ம குடும்பம் உண்மையாக சொல்கிறாங்க செல்வ செழிப்போடு மேன்மை அடையும். 3ஆம் நாள் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த கல்லுப்பு கரைஞ்சி உங்களுக்கு தண்ணி ரொம்ப கலராக மாறி இருந்தால் வாசலில் தெருவில் கொண்டு போய் அதை ஊற்றிடுங்க கம்முன்னு. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே இதுமாரி கலந்து வைக்க வைக்க நல்லதே நடக்கும், கடன் அடையும், பண பிரச்சனை தீரும்.